ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ நண்பர்களே, பிரபஞ்சம் இங்கே பாருங்கள், காஞ்ச கருவேப்பிலை இது எது தூக்கி போடாமல் ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கரிசலாங்கண்ணி சில இன்க்ரீடியன்ஸ்லாம் பல மூலிகைலாம் போட்டு இதை அரைச்சி எண்ணெயில் நம்ம எண்ணெய் தயார் பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். ஸோ மனைவிங்க தான் வந்து எப்போ பார் கணவன் தான் எப்போ சொட்டையாக நிற்கிறது. ஸோ தன் அழகுன்றது முடிதான். யாருமே பார்த்தோன்னே யார் ரொம்ப அழகாக இருக்காங்க, வெள்ளை வெள்ளையாக இருந்தால் கூட சொட்டையாக இருந்தால் நல்லா இருப்பாங்க, அழகு போயிடும். அதனால் அந்த கருப்பு உயர்ந்த இடத்துல இருக்குது அப்படின் போது தலைமுடியை ரொம்ப பராமரிக்கணும். ஸோ எல்ச்சஸ் இருக்கவங்க அவங்க கொஞ்சம் முடி கொட்டும் நிறையா, சுகர் பேஷண்ட்டு, பிபி, அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க, தொப்பை கொட்டை தொப்பை எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் அடிங்க ஏன் தொப்பை இது? ஆண்கள் ரொம்ப அழகு தான். ஸோ அவங்க செய்கிற ஒரு வேலையும் ரொம்ப ஒரு என்னது விலை மதிக்காத ஒரு பொக்கிஷந்தான். புரிஞ்சுக்கிங்க. சாரி, நான் உண்மையை தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் கோவம் வருது சில பேருக்கு. ஸோ இதில் என்ன நம்ம ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள். எவ்வளோ இது ஒரு 4 கிலோ இருக்கும். எவ்வளோ பெரிய டோப் பாருங்கள், பார்த்துக்குங்க எவ்வளோ பெருசு, 5 கிலோ டோப்பு. இப்போ இதை அரைச்சி பார்த்தோன்னா எவ்வளோ கிடைக்குது பார்க்கலாம்.